नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। विष्णोर्नुकम् वीर्याणि प्रवोचय्यः पार्थिवानि विममे रजागुंसि यो अस्कभा।
Download ShareChat.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி இட்லி போடையில் கொஞ்சம் ஒரு காவலாக கூட போட்டு கொஞ்சம் வடைக்கு எடுத்து வச்சுருக்கேன் கெட்டியாட்டி. அதுக்கு ஒரு 10 மிளகு, ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்குவோம். 2 ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு ஜீரகம், 1/4 ஸ்பூன் இந்த பெருங்காயம் வந்து பெருஞ்சீரகம் வறுத்து அரைச்ச சோம்பு பொடி, 1/4 ஸ்பூன் உப்பு, இது எல்லாம் போட்டுக்குவோம். 10 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வத்தலை இந்த கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டுக்குவோம். கொஞ்சம் கொத்தமல்லி நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்னதாக இருக்கும் பத்தலை, வேறு பெருசில் கலக்கிட்டு போட்டுக்குவோம். நீங்கள் வேணும்னா இப்படி ஒரு 5-6 வடைக்கு எடுத்துக்கலாம். சின்ன சின்னமாக போட்டால் ஒரு 6-7 வடை வரும். அதை புரட்டிட்டு போட்டுக்குவோம். பிசைய முடியாது, நான் அந்த பெரிய பேசினில் எடுத்துக்கிறேன். பாருங்க, வடை கொஞ்சோண்டு பெருங்காயம் போட மறந்துட்டேன், ஒரு 1/4 ஸ்பூன் போட்டேன். இந்த மாதிரி உருட்டிட்டு தண்ணியை தொட்டுட்டு இப்படி பண்ணிட்டு போடணும். போட்டேன். இப்போ போடையில் காட்டுறேன். ஏற்கனவே போட்டிருக்கேன், நீங்கள் போடுறேன். சரி, அதை எடுக்கிறேன். மழையாக இருக்கா, சரி சாப்பிடுவோம். வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். மிச்சமாவே இந்த மாதிரி போட்டுக்கிறேன். கொஞ்சம் தீயை தூண்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணி லேசாக பையில் தொட்டு தடவிட்டு எடுத்தோம்னா இப்படி வந்துடும். ஊற்றிட்டு போட்டு லேசாக தட்டிட்டு போட வேண்டியதான். மற்ற வடை நல்லா குண்டாக இருக்கும். லைட்டாக தண்ணி தொட்டுக்கணும். லைட்டாக தட்டிட்டு இந்த மாதிரி ஓட்டை போட்டு போடுறோம். ஒரு வடை இருக்குது, அதையும் வளைச்சிட்டு போட்டுருவோம்.
பாருங்க, வடை ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.